ஒரு படங்க புரட்சி தலைவர் எடுத்தார் அந்த படத்துக்கு பாட்டு எழுதினது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இடத்திலே கூட பட்டுக்கோட்டையினுடைய பாட்டு வண்டி சென்றது பாட்டு பூரா பட்டுக்கோட்டை எழுதினாரு படத்துக்கு கதை வசனம் தெரியுமா கவியரசு கண்ணதாசன் அவர்கள் புரட்சி தலைவர் கூப்பிட்டு சொன்னாரு அப்பா என் சொத்து சுகம் எல்லாத்தையும் வித்து இந்த படம் எடுக்க இந்த படம் தமிழ்நாட்டில் ஓஹோன்னு ஓடிட்டு நான் தான் மன்னன் ஆனா ஓடலன்னா நான் தான்ப்பா நாடோடி நான் நாடோடி ஆகிறதும் மன்னன் ஆகிறதும் உன் கையில தான் இருக்கு நீ பெரிய கவிஞன் ஏன்னா புரட்சி தலைவர் கண்ணதாசன கடவுளேன்னு அழைப்பார் ஏன்னா ஒரு படைப்பவரா ஒரு நாளும் கவிஞர்னு கூப்பிட்டது கடவுளேன்னு கடவுளே தான் கூப்பிடுவாரு கூப்பிட்டு சொன்னாரு கடவுளே நல்லா இருப்பீங்க கடனை கடனை வாங்கி இந்த படத்தை எடுக்கேன் நீங்க எல்லா விஷயத்திலையும் நல்ல கவிஞர் தான் ஆனா கொஞ்சம் லேட் கம்மர் எனக்கு கூட மேடைக்கு வரும்போது அவ்வளவு பதட்டமா இருந்தது அங்க கார்ல இறங்கும் போது இங்க தலைவர் இருக்காரு சகோதரர் இருக்காரு சகோதரி இருக்காங்க இங்க வந்த உடனே தலைவர் கேட்டார் மணி என்னன்னார் சகோதரர் மணி என்னன்னு கேட்ட உடனே தலைவர் நல்ல வேலை ஆறு மணினார் கரெக்டா மணி அப்ப ஆறு நான் கூட அஞ்சு ஐம்பதுக்கு வந்திருப்பேன் நடக்க முடியணும்ல இந்த உடம்பு வச்சுக்கிட்டு அங்க இறக்கி விட்டு இங்க வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு எனக்கு கண்ணதாசன் ஒரு பெரிய லேட் கம்மர் சொன்னார் சரியா டைமுக்கு நாளைக்கு ஒன்பது மணிக்கு வந்துடணும் கவலையே படாதீங்க எட்டு ஐம்பதுக்கு இருப்பேன் இப்ப பட்டுக்கோட்டையார் எட்டு மணிக்கு வந்துட்டார் புரட்சி தலைவர் எட்டு மணிக்கு வந்துட்டாரு இவர் ஆளை காணும் மணி ஒன்பது ஆகுது பத்து ஆகுது பதினொன்னு ஆகுது பன்னெண்டு வரைக்கும் வரல கார்ல இருந்து இறங்கி வர்றார் என்ன சொல்ல போறாங்களோன்னு நினைச்சுட்டு வந்தார் வாங்க கிடவுளி சொன்ன மாதிரியே ஒன்பது மணிக்கு வந்துட்டீங்களே புரட்சி தலைவர் இல்ல கொஞ்சம் மன்னிச்சுக்கிடணும் கொஞ்சம் லேட் ஆயிட்டு இந்த லேட்டா வந்தோம் பூரா சொல்ற வார்த்தை தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு உடனே சரி பரவாயில்ல தெரிஞ்ச விஷயம் தானே நீங்க வர்றதுக்குள்ள ஏன் இந்த டைம் வேஸ்ட் பண்ணணும்னு ஒரு சுச்சுவேஷனை சொல்லி பட்டுக்கோட்டையார ஒரு பாட்டு எழுத சொல்லிருக்கேன் அந்த லிரிக்ஸ் சரியா இருக்கான்னு கொஞ்சம் வாங்கி ஒருவேளை சில வார்த்தைகளை மாத்தணும்னா திருத்தம் பண்ணி கொடுங்க அவர் சொன்னாரு பட்டுக்கோட்டையார் பாட்ட தகுதி எனக்கு இருக்கான் எவ்வளவு பெரிய கவிஞன் எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பெருந்தன் எல்லாம் தெரியும்னு சொல்றவன் ஏராளமான பேர் இருக்கான் பட்டுக்கோட்டையாருடைய வரிகள் என்னால திருத்த முடியுமா ஒன்னும் பிரச்சனை இல்லை நீங்க திருத்துங்க என்ன விளையாட்டா நீங்க என்ன சாதாரண கவிஞரான்னு தூக்கி கையில கொடுத்தாரு பேப்பரை வாங்கி கண்ணதாசன் படிச்சு பார்த்துட்டு பேப்பரை மடக்கி வச்சுட்டு புரட்சி தலைவர்கிட்ட சொன்னாரு லேட்டா வந்தேன்னு ஒரு நாலு அற இந்த கன்னத்துல அரைஞ்சிருக்கலாம் இப்படி பட்டுக்கோட்டை ஆறு வரிகளை கொடுத்து என்னை அவமானப்படுத்திருக்க வேண்டான் ஏன் தெரியுமா உள்ள இருந்த பாட்டு என்ன தெரியுமா போர் படை தண்ணீர் தொங்கி அவன் இழந்தான் போர் படை தன்னில் தூங்கியவன் வெற்றி இழந்தான் உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான் கடை தண்ணில் தூங்கியவன் முதல் இழந்தான் கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான் போல் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலை எல்லாம் தூங்குதப்பா பாட்டு உள்ள இருந்தது కన్నరాజన్ ఇనమనా వాళ్ళక ఇని డౌన్లోడ్ మోజ్